நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது கவலை கருவாடு பொரியல். கருவாடை நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு கழுவி க்ளீன் பண்ணி பொடிசாக பிச்சு முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 20 கருவாடு போட்டிருக்கோம். 1/4 கிலோ சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா நாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் கடாய் வைங்க. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்து போடுங்க. 10 கிராம் அளவு போட்டுக்கோங்க. உளுந்து போட்டால் நல்லாயிருக்கும் கருவாட்டு பொரியல். உளுந்தும் கடுகு நல்லா பொரியும். சின்ன வெங்காயம் போட்டு வதக்குங்க. நல்லா வெங்காயம் வதங்கவும் பச்சை மிளகாவையும் காஞ்ச மிளகாவையும் போடுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, 1/4 ஸ்பூன். பிச்சு வச்ச கருவாடை போடுங்க. சீரகம் கசக்கி போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கருவாடு வேகிற வரைக்கும் வதக்கிவிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், கருவாட்டு பொரியல் ரெடி. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.